வணக்கம் ஆத்மாவே. இந்த நிமிடம் இது உங்களுடையது. மூச்சை ஆழமாக இழுங்கள், மெதுவாக வெளியே விடுங்கள். உங்கள் மனதின் பாரங்களை இந்த காற்றில் கரைத்து விடுங்கள். அன்பு அது வெளியிலிருந்து வருவதல்ல, உங்களுக்குள் இருக்கும் ஊற்று. முதலில் உங்களை நீங்கள் நேசியுங்கள். உங்கள் காயங்களை நீங்களே வருடிக் கொடுங்கள். கணக்கு பார்க்காத அன்புதான் பேரமைதி.
அன்பு என்பது நீ, பொறுமை என்பது நீ, வெற்றி என்பது மலர். இந்த மூன்றும் உங்களுக்குள் தான் இருக்கிறது.
பொறுமை என்பது காத்திருப்பதல்ல, காத்திருக்கும் போது உங்கள் மனதை அமைதியாக வைத்திருப்பது. விதை மண்ணுக்குள் இருப்பதும் வளர்ச்சிதான். நேரம் வரும்போது நீங்கள் விருட்சமாக எழுவீர்கள். கலங்காதீர்கள். பிரபஞ்சம் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. வெற்றி என்றால் என்ன? பதவிகளும் பணமும் மட்டுமா? இல்லை. இரவு படுத்தவுடன் வரும் அந்த ஒரு நிமிடம் நிம்மதி, அதுதான் உண்மையான வெற்றி. நேற்றை உங்களை விட இன்று நீங்கள் ஒரு படி உயருங்கள். நீங்கள் வெற்றியாளர்தான்.
வேலைப்பளு, உறவு சிக்கல்கள் இவை அனைத்தும் கடந்து போகும் மேகங்கள். நீங்கள் மேகம் அல்ல, நீங்கள் வானம். வானம் எதற்கும் அசைந்து கொடுப்பதில்லை. அமைதியாக இருங்கள். நீங்கள் எந்த புன்னகைக்கப் போகிறீர்கள்? ஏனென்றால் நீங்கள் நன்மை அவனெல்லாம் நன்மையாகவே நடக்கும்.
இனியதொரு பயணம் தொடரட்டும்.